எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஓமப்பொடி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் தட்டி வச்சுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா விட்ருங்க. அப்புறம் நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து கலந்து இந்த மாதிரி சப்பாத்தி பாவுக்கு பனைஞ்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து முறுக்கு குழலில் வந்து அந்த அச்சியில் வந்து ஓமப்பொடி செய்கிற அச்சை வச்சு போட்டு இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் வேகமாக அது வந்து வெந்துடும். போட்டோடனே வேகமாக வெந்துடும். உடனே வந்து அந்த தோசை கரண்டியை வச்சு கிண்டி அதை திருப்பி போடுங்க. மற்ற இதுனா ஈஸியாக வராது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க.